வணக்கம். தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். தமிழக மீனவர்களின் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தீப ஒளி திருநாளாம் தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராக உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மழைக்காலத்தின் போது மருத்துவமனைகள் மற்றும் நீரேற்றும் நிலையங்களில் மின்சாரம் தடைபடாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் மல்யுத்தத்தில் இந்தியா முதலாவது பதக்கத்தை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தமிழக மீனவர்களின் நலனுக்கும் பாதுகாப்பிற்கும் எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மோசமான வானிலை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டம் வள்ளவிளையைச் சேர்ந்த மீனவர்கள் ஆழ்கடலில் சிக்கிய தகவல் அறிந்தவுடன் அவர்கள் பாதுகாப்பாக கரை திரும்ப தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளத்தில் கூறியுள்ளார். மீனவர்களின் செயற்கைக்கோள் தொலைபேசி செயலிழந்துவிட்ட நிலையில் தகவல் தந்தவுடன் தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனத்துடன் இணைந்து இணைப்பை தற்காலிகமாக மீட்டெடுக்கும் பணியில் தொலைத்தொடர்புத் துறையும் பி எஸ் என் எல் நிறுவனமும் ஈடுபட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தீப ஒளி திருநாளாம் தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. மக்கள் அதிகாலையிலேயே எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை அணிந்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகளை பரிமாறி இந்நாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருவதாக எமது கோவை மாவட்ட செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தீபாவளி பண்டிகை இன்று உற்சாகமாக மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி அதிகாலை குளித்து புத்தாடை உடுத்தி இனிப்புகளை ஒருவருக்கொருவர் பரிமாறி பொதுமக்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். மேலும் தீபாவளி பண்டிகையின் அடையாளமாக விளங்கும் பட்டாசுகளை வெடித்து சிறுவர்களும் பெரியவர்களும் மகிழ்ந்தனர். குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அண்டை மாநிலமான கேரளாவைச் சேர்ந்த மக்களும் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் அதிக எண்ணிக்கையில் வசித்து வருகின்றனர். அவர்களும் தீபாவளி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடி இனிப்புகளை பரிமாறிக்கொண்டனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோயம்புத்தூர் மாநகரில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களான புளியகுளம் விநாயகர் கோவில், கோணியம்மன் திருக்கோவில், மருதமலை சுப்பிரமணியர் கோவில் மற்றும் ஈச்சனாரி விநாயகர் கோவில் உள்ளிட்ட திருக்கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. இதில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பொதுமக்கள் வழிபாடு செய்தனர்.
இந்நாளையொட்டி தலைவர்கள் பலர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், தீபாவளி திருநாள் ஒவ்வொரு குடிமகனின் வாழ்க்கையிலும் நல்லிணக்கம், மகிழ்ச்சி, செழிப்பு ஆகியவற்றை ஏற்படுத்தி ஒளிரட்டும் என்று கூறியுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்நாளில் நாடெங்கும் அன்பும் அமைதியும் தழைத்து துன்பங்கள் கரைந்து ஒளிமயமான எதிர்காலம் பிறக்கட்டும் என்று கூறியுள்ளார். தீப ஒளி திருநாளில் நாட்டு மக்கள் அனைவரின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் ஒளி நிறையட்டும் என்றும் அனைவரும் ஒன்றிணைந்து பாதுகாப்பாக தீபாவளியை கொண்டாடுவோம் என்றும் பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பாதுகாப்பாகவும் மத நல்லிணக்கத்தின் அடையாளமாகவும் இப்பண்டிகையை கொண்டாடுவோம் என்று கூறியுள்ளார்.
தீபாவளி பண்டிகையையொட்டி தீக்காயங்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களும் தயார் நிலையில் இருக்குமாறு பொது சுகாதாரத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. அத்தியாவசிய மருந்துகள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், பெரிய காயங்கள் ஏற்பட்டால் முதலுதவி சிகிச்சை அளித்து மாவட்ட தலைமை மருத்துவமனை அல்லது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியில் இருக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை ஆவடியில் விற்பனைக்காக ஒரு வீட்டில் பட்டாசுகள் வைக்கப்பட்டிருந்த போது அது வெடித்து நான்கு பேர் உயிரிழந்தனர். தகவல் அறிந்து தீயணைப்புத் துறையினரும் காவல்துறையினரும் விரைந்து சென்று இடிபாடுகளில் இருந்து சடலங்களை மீட்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராக உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மாநிலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் சென்னை எழிலகத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக மாவட்ட ஆட்சியர்களுடன் அவர் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். திருவாரூர், தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர், மழை காரணமாக நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பெறப்படும் நெல் மூட்டைகளை விரைவாக கிடங்குகளுக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மழைக்காலத்தின் போது மருத்துவமனைகள் மற்றும் நீரேற்றும் நிலையங்களில் மின்சாரம் தடைபடாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மின்சாரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். மாநிலத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து சென்னையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், துணை மின் நிலையங்களில் டீசல் ஜெனரேட்டர், நீர் வெளியேற்றும் மின் மோட்டார்கள் மற்றும் மணல் மூட்டைகளை தயார் நிலையில் வைத்திருக்க அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். அரசு அலுவலகங்கள், வங்கிகள் மற்றும் செல்போன் கோபுரங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் இன்று மாநிலத்தின் அநேக இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய பதினெட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தென் தமிழக கடலோரப் பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் நாளைக்குள் கரை திரும்புமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இருவரிச் செய்திகள். இந்தியாவுடன் உத்திசார் ஒத்துழைப்பை வலுப்படுத்த பிரேசில் மிகுந்த ஆவலுடன் இருப்பதாக அந்நாட்டின் அதிபர் திரு இனாசியோ லுலா டா சில்வா தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை வரவேற்பதாக சவுதி அரேபியா கூறியுள்ளது. இந்திய பாகிஸ்தான் எல்லையில் பாதுகாப்பு படையினர் தீபங்களை ஏற்றி தீபாவளியை கொண்டாடினர். பழங்குடியின மக்களுக்கான நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்திற்கு விருது வழங்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறைக்கு கர்நாடகாவில் இருந்து வேனில் கடத்தி வரப்பட்ட இரண்டு டன் போதைப் பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்து ஒருவரை கைது செய்துள்ளனர். சென்னையிலிருந்து நாகர்கோயில் வந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் இரண்டு பெண்களிடமிருந்து பதிமூன்று கிலோ போதைப் பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மதுரை மாவட்டத்தில் தேவையான கிராமங்களில் நெல் வரத்திற்கு ஏற்ப கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. சீனாவிலிருந்து சரக்கு பெட்டகத்தில் தூத்துக்குடி துறைமுகத்திற்கு கடத்தி வரப்பட்ட சுமார் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள பட்டாசுகளை சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்து நான்கு பேரை கைது செய்தனர். பணியின் போது உயிரிழந்த காவலர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நாளை காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறவுள்ளதால் கடற்கரை காமராஜர் சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் இந்தியா முதலாவது பதக்கத்தை வென்றுள்ளது. பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் நேற்று மகளிருக்கான எழுபது கிலோ எடைப்பிரிவு மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் குஷி வெண்கலப் பதக்கம் வென்றார். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி போராடி தோல்வியுற்றது. இந்தோரில் நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய இங்கிலாந்து நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எண்பத்தி எட்டு ரன் எடுத்தது. இருநூற்று எண்பத்து ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்தியா ஐம்பது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எண்பத்து நான்கு ரன் எடுத்தது. இதனால் இந்தியா நான்கு ரன் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. இன்று மாலை மூன்று மணிக்கு மும்பையில் நடைபெறும் ஆட்டத்தில் இலங்கை பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக மீனவர்களின் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.
தீப ஒளி திருநாளாம் தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராக உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மழைக்காலத்தின் போது மருத்துவமனைகள் மற்றும் நீரேற்றும் நிலையங்களில் மின்சாரம் தடைப்படாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் மல்யுத்தத்தில் இந்தியா முதலாவது பதக்கத்தை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.